இந்த உலகத்துல எத்தனை பேருடைய உள்ளத்துல இந்த எண்ணம் இருக்கு? அது என்ன எண்ணம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வை முழுமையா கேளுங்க. முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் தப்பிச்சு விரண்டு ஓடுறாங்க. பின்னாடியே ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தினர்களும் இவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டே வராங்க. இவங்களும் ஓடுறாங்க ஓடுறாங்க, இறுதியில எல்லையும் அடையிறாங்க. அவங்க கண்களுக்கு வெறும் நைல் நதி மட்டும்தான் தென்படுது. இப்போ அவங்களுக்கு ரெண்டே வழிதான். ஒண்ணு, அந்த நைல் நதியிலேயே குதிச்சு தங்களுடைய உயிரை இழக்கிறது. இன்னொன்னு, அப்படியே அங்கேயே நின்று ஃபிரௌனுடைய கைகளால் கொலை செய்யப்படுறது. இங்க எல்லாருமே நம்பிக்கை இழந்துடுறாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. அல்லாவும் அவங்களுக்கு உதவி செய்கிறான். அல்லாஹ் தடியை கொண்டு தரையில அடிக்க சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் தன் கையில வைத்திருந்த தடியை கொண்டு தரையில அடிக்கிறாங்க. நதியும் பிளக்கப்படுது. அந்த வழியிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் தப்பிக்கிறாங்க. பின்தொடர்ந்து வந்த ஃபிரௌனும் அவனுடைய படையினர்களும் நதியினுடைய நடுவிலே அகப்படுறாங்க. நதியும் மூடப்படுது. இங்க எந்த வழியுமே இல்ல. இருந்த ரெண்டு வழியுமே மரணம்தான் அப்படின்னு இருந்த போதுதான் நம்பிக்கையின் காரணமாக மூன்றாவது வழி பிறந்தது. இந்த உலகத்துல எல்லாமே அப்படிதான். கணவரால் கைவிடப்பட்ட ஒரு பெண்மணி இனிமேல் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கை இழக்காம, இனிமேல் என்னால் எதையும் செய்ய முடியும்னு நம்பிக்கையோடு இருந்தா தன் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க முடியும். தொழிலிலே தோத்து போய் நஷ்டம் அடைஞ்ச ஒரு மனுஷன் எனக்கும் தொழிலுக்கும் ஆகவே ஆகாதுன்னு நம்பிக்கை இழக்காம என்னால் முடியும், இனிமேலும் முடியும்னு நம்பிக்கையோடு இருந்தா அவர் காட்டுக்கு அவர்தாங்க ராஜா. ஆனா அந்த நம்பிக்கை மனிதன் மீது இல்லைங்க, அல்லாஹ்வின் மீது.
மை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. அல்லாஹ்வை யார் நம்புகின்றார்களோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமாகுகின்றான். அல் குர்ஆன் 65வது அத்தியாயம் 3வது வசனம்.